வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். ஜனவரி 26. சேலம் மாவட்டம் ஆத்தூர் பழைய பேருந்து நிலையம் அருகில், இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சியின் சார்பில், அரசியல் அமைப்பு சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் பாதுகாப்போம், என்ற தலைப்பில் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி CPI (ML) Attur கோட்டச்செயலாளர் தோழர் சின்னையன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சேலம் மாவட்ட CPI (ML) செயலாளர் வேல்முருகன் உட்பட, AICCTU அமைப்பை சேர்ந்த தொழிலாளர்கள், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில அமைப்புக்குழு உறுப்பினர் ராஜலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்திய மக்களாகிய நாம் இந்தியாவை ஒரு இறையாண்மை உள்ள சோசியலிச மதசார்பற்ற ஜனநாயக குடியரசாக உருவாக்க உறுதி பூண்டுள்ளோம். அதன் குடிமக்கள் அனைவரும் சமூகம் பொருளாதார அரசியல் நீதி பெறவும், சிந்தனை வெளிப்பாடு நம்பிக்கை பெறவும், வழிபாடு சுதந்திரம் பெறவும், அந்தஸ்து வாய்ப்புகளில் சமத்துவம் பெறவும், இந்திய குடிமக்கள் அனைவரிடத்திலும் சகோதரத்துவத்தை மேம்படுத்தவும், தனி ஒருவரது கவுரவத்தையும் தேசத்தின் ஒற்றுமையையும் உறுதிப்படுத்தவும் உறுதி கொள்கிறோம். நமது அரசியல் சாசன நிர்ணய சபையில் நவம்பர் 26 1949 அரசியல் சாசனத்தை ஏற்று சட்டம் ஆக்கி இன்று நமக்கு நாமே அளித்துக்கொள்கிறோம். ஆகிய உறுதி மொழிகளை எடுத்துக் கொண்டனர். RED NEWS செய்திகளுக்காக செய்தியாளர் நேருஜி.
மதசார்பற்ற ஜனநாயக குடியரசு.
இந்தியாவை இறையாண்மை உள்ள சோசலிச மதசார்பற்ற ஜனநாயக குடியரசு உருவாக்க உறுதி பூண்டுள்ளோம். அதன் குடிமக்கள் அனைவருக்கும் சமூக பொருளாதார அரசியல் நீதி பெறவும் சிந்தனை வெளிப்பாடு நம்பிக்கை
சிந்தனை வெளிப்பாடு நம்பிக்கை பற்றுறுதி வழிபாடு சுதந்திரம் பெறுவோம்.
அந்தஸ்து வாய்ப்புகளில்
ஜனநாயக சக்திகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும், ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று தங்களுடைய உரத்த குரலிலே உறுதியேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே நமது CPML கட்சியும் உறுதிமொழி ஏற்பது என்று இந்தியா முழுவதும் நாம் இந்த உறுதிமொழி நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரையை நாம் உறுதிமொழியாக ஏற்கிறோம் என்றால் இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு அபாயம் வந்துவிட்டது என்று சொல்லாடலாக அமைகிறது.